பங்குச்சந்தை தொழிலை நேசித்து செய்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இனிமையான இன்ட்ராடே சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவருக்கும் இந்த மதுரை முத்துமாணிக்கத்தின் அன்பான வணக்கம். தற்போது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் அதிநவீன விஞ்ஞான யுகத்தில் ஏஐ எனப்படும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எனப்படும் தானியங்கி அறிவியல் தொழில்நுட்பம் எல்லா துறைகளிலும் பரவலாக்கப்பட்டு வருகிறது. இந்த தொழில்நுட்பத்தால் மனித குலத்துக்கு அளப்பரிய நன்மைகள் விளைந்தாலும் ஒரு சில அச்சுறுத்தல்களும் இருக்கத்தான் செய்கின்றன. இருந்தாலும் இந்த செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் மனிதன் இதுவரை அடைந்து வந்த விஞ்ஞான வளர்ச்சியில் அடுத்த கட்ட புரட்சியினை உருவாக்கி இருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. மறைந்து கிடக்கும் மனிதனின் திறமைகள் ஒவ்வொன்றாக வெளிப்பட வெளிப்பட மிக மிக கடினமான வேலைகளும், இதெல்லாம் சாத்தியமில்லை என்று நினைத்து கைவிட்ட பல வேலைகளும் சுலபமாகவும் மிக நேர்த்தியாகவும் நிறைவேறி கொண்டிருக்கிறது. இப்படி செயற்கை நுண்ணறிவு படைத்த ரோபோக்களின் ஆதிக்கம் பிரமிக்கத்தக்க வகையில் இருந்தாலும், இந்த பிரமிப்பை சாத்தியப்படுத்திய மனித மூளையில் உதித்த அந்த சிந்தனை செயல்திறன்தான் வியப்பையும் பிரமிப்பையும் ஒரு சேர வரவழைப்பதாக இருக்கிறது. மனிதன் காலம் காலமாக தனது சிந்திக்கும் திறனை படிப்படியாக மேம்படுத்தி இன்றைக்கு செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை படைத்து அதை கண்டு ஆச்சரியப்படுகிறான். ஆனால் இந்த ஆச்சரியங்களை எல்லாம் உள்ளடக்கிய இயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் மனிதர்களுக்கு வெகு இயல்பாக அமைந்திருப்பதை எண்ணும்போது அது நம்மை பிரமிப்பின் உச்சத்திற்கே கொண்டு செல்கிறது. ஒவ்வொரு மனிதனும் உயிர் வாழவும் தான் வாழ்கின்ற வாழ்க்கையை மேம்படுத்தி கொள்ள அவன் எடுக்கும் முயற்சிகளில் எவ்வளவோ ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் அவை அத்தனையும் தானியங்கியாக, அதாவது ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்காக பல்லாயிரம் ஆண்டுகளாக இயங்கிக் கொண்டிருப்பதை எண்ணும்போது அது அப்படித்தான், அதுதான் இயற்கையின் மகத்தான சக்தி என்று அவ்வளவு எளிதாக கடந்து சென்று விட முடியவில்லை. எந்த ஒரு விஷயத்தையும் பகுத்து அறிய முற்படும் மனித மூளையின் அமைப்பும் அதில் தோன்றும் சிந்தனைகளுக்கு செயல் வடிவம் கொடுக்க அதிலிருந்து பிறப்பிக்கப்படும் கட்டளைகளை மனித உடல் உறுப்புகளுக்கு கடத்தி சென்று மனிதனை இயங்க வைக்க அமைக்கப்பட்டிருக்கும் நரம்பு மண்டலத்தின் சர்க்கியூட் டயக்ராம் அமைப்போடு பிறந்த நம் ஒவ்வொருவருக்கும் பிறவிலேயே நாம் அந்த அற்புத வரத்தை வாங்கி வந்தவர்கள் என்பதன் அருமை புரிய வேண்டும். சில நூற்றாண்டுகளுக்கு முன் மின்சாரத்தை கண்டுபிடித்த மனிதன் அதை தன் தேவைக்கேற்ப பயன்படுத்த மின் கடத்திகளில் சிறந்த காப்பர் வயர்கள் மூலம் வயரிங் செய்ய ஆரம்பித்தான். அந்த வயரிங்கையும் ஓப்பன் வயரிங், மரக்கட்டைகளின் மேல் வயர்களை பதித்து செய்யும் ரீப்பர் வயரிங், அதன் பிறகு சுவர்களின் வெளிப்புறத்தில் குழாய்களை பதித்து செய்யப்படும் வயரிங், அடுத்த கட்டமாக குழாய்களும் சுவிட்ச் பாக்ஸுகளும் வெளிப்புறமாக தெரியாமல் சீலிங் மற்றும் சுவர்களின் உட்புறமாக குழாய்களை பதித்து செய்யப்படும் கன்சீல்டு வயரிங் என்று தனது மின் தேவைகளை மிக நேர்த்தியாக பூர்த்தி செய்து கொண்டிருக்கிறான். ஆக ஒரு வீடோ அல்லது மிகப்பெரிய தொழிற்சாலையோ அதற்கு தேவையான மின்சாரத்தை மெயின் சுவிட்ச் பாக்ஸில் கொண்டு வந்து நிலைநிறுத்தி கொண்டு அங்கிருந்து அந்த வீடு அல்லது தொழிற்சாலை முழுமைக்கும் கன்சீல்டு வயரிங் செய்து தேவைக்கேற்ப பயன்படுத்தும் ஒரு தொழில்நுட்பம் போலத்தான் ஒவ்வொரு மூளையும் அதிலிருந்து பிரிந்து செல்லும் நரம்புகளும் மிக மிக நுட்பமாக கன்சீல்டு வயரிங் செய்யப்பட்டிருக்கின்றன. இன்று ஒவ்வொரு நாளும் மருத்துவத்துறை புதிய புதிய சாதனைகளையும் சரித்திரங்களையும் படைத்து கொண்டே இருக்கிறது. அந்த மருத்துவத்துறையில் ஒரு பிரிவான மூளை நரம்பியல் துறையிலிருந்தும் பல நிபுணத்துவம் வாய்ந்த நியூரோ சர்ஜன்களும் பெருமளவில் வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த நம் முன்னோர்கள் நம் உடல் என்ற கூட்டுக்குள் மறைமுகமாக கன்சீல்டு வயரிங் செய்யப்பட்டிருக்கும் நம் நரம்பு மண்டலத்தின் அமைப்பை பற்றியும் அது இயங்கும் விதத்தை பற்றியுமான தெளிவான புரிதலுடன் கூடிய நுண்ணறிவை பெற்றிருந்தார்கள் என்பதற்கு அவர்கள் உருவாக்கி வைத்திருந்த வர்மக்கலையே சாட்சி. அந்த வர்மக்கலையை மருத்துவ சிகிச்சைக்காகவும் தேவைப்படும் நேரங்களில் தற்காப்புக்காகவும் அந்த நுண்ணறிவை பயன்படுத்தி வெற்றி கண்டிருக்கிறார்கள். அந்த காலத்தில் இந்த கலையை கற்றுக் கொடுத்து வந்த குருமார்கள் சில தீயவர்களின் தவறான பிரயோகத்தை கண்டு மனம் வருந்தி காலப்போக்கில் இந்த கலையை கற்றுக் கொடுப்பதை குறைத்து கொண்டதால் நாளடைவில் இந்த கலை அறிந்தவர்கள் அருகி போனார்கள். மனசாட்சியற்ற நேர்மையில்லாத மனிதர்களால் அழிந்து போன இந்த கலை இருக்கின்ற ஒரு சில வர்மக்கலை ஆசான்கள் மூலம் புத்துயிர் பெற வேண்டும். மருத்துவ ரீதியாக உலக மக்கள் நன்மைக்காகவும் ஆபத்து காலங்களில் எதிரிகளிடமிருந்து தற்காத்து கொள்ளவும் பயன்படுத்தும் நல்லெண்ணம் கொண்டவர்கள் இந்த கலையின் மகத்துவம் அறிந்து கற்றுக்கொள்ள வேண்டும். ஆக மிகச்சரியாக வர்மக்கலையை கற்றுத் தேர்ந்தவர்கள் ஒரு மனித உடலின் இயக்கத்தை கட்டுப்படுத்துவதிலும் அதை தளர்த்துவதிலும் கைதேர்ந்தவர்களாய் இருப்பதைப் போல நம் பங்குச்சந்தை தினவணிகத்தில் தொடர் வெற்றி பெறவும் தேவையான போது தற்காத்து கொள்ளவும் உதவும் எளிதில் பிடிபடாத இந்த மாபெரும் மர்மக்கலையை ஒவ்வொரு தினவணிகரும் முழுமையான ஈடுபாட்டோடு கற்றுக்கொண்டு தினவணிகத்தில் முத்திரை பதிக்க வேண்டும். வெளியில் தெரியும் உடல் உறுப்புகளைப் போல நம் கண் முன்னே தெரியும் A T P, L T P, volume, open, high, low போன்ற டேட்டாக்கள் இயங்கும் விதமும் அவை ஒவ்வொன்றுக்கும் இடையிலான மறைமுக இணைப்பு பற்றிய நுண்ணறிவும் நம்மை ஆட்டி படைக்கும் எல்டிபியை எப்போது எப்படி கை வைத்தால் நம் கட்டுப்பாட்டுக்குள் வரும் என்ற தினவணிகத்தின் மர்ம முடிச்சை அவிழ்க்கும் வர்மக்கலையை நம் குருகுலம் வாயிலாக கற்றுக்கொண்டு வரும் ஒவ்வொரு மாணாக்கரும் இந்த கலையை தலைமுறை தலைமுறையாக கொண்டு சென்று இந்த இனிமையான இன்ட்ராடே குருகுலத்திற்கு பெருமை சேர்க்க வேண்டும். தவிர்க்கவே முடியாத அளவுக்கு புரையோடி போன லஞ்சத்தையும் ஊழலையும் வர்மக்கலை அறிந்த இந்தியன் தாத்தா வந்து கட்டுப்படுத்துவதோ ஒழிப்பதோ சினிமாவில் வேண்டுமானால் சாத்தியப்படலாம். நடைமுறையில் அதற்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. ஆனால் நம் வறுமையை அகற்றி வருமானத்தை பெருக்கி பொருளாதார சுதந்திரத்தை அடைய உதவும் தினவணிக வர்மக்கலையை கற்றுத் தேர்ந்து நம் இந்திய பங்குச்சந்தை துறையில் மிக முக்கிய இடம்பெற ஒவ்வொரு இந்திய இளைஞனாலும் இந்திய தாத்தாக்களாலும் நிச்சயமாக முடியும் என்று அழுத்தம் திருத்தமாக வலியுறுத்தி இந்த இனிய பதிவை இத்துடன் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.